ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறட்டும். பொதுவாக நல்லா ஓடிக்கொண்டிருக்கிற மனிதர்கள் முடங்கி விடுவார்கள். சொல்லுவாங்க வாதம் வந்துடுச்சு, இப்போ சொல்லுவாங்களா ஸ்ட்ரோக் ஆயிடுச்சு, கை கால் இழுத்து வச்சுச்சு, அவங்க முடங்கிட்டாங்க அப்படிம்பாங்க. இந்த வாதத்தை பற்றி படிச்சீங்கன்னா சிரிப்பாக இருக்கும். காந்தவாதம், பக்கவாதம், முடக்குவாதம், திமிர்வாதம், இது கூட பரவாயில்ல. முழு மனித வர்க்கத்துக்கு மோசமான ஒரு வாதம் இருக்கு. என்னவா தெரியுமா? வாக்குவாதம். சில நேரம் புருஷன் மனைவி, பெற்றோர் பிள்ளைகள், சகோதரன் சகோதரன், நண்பர்கள் நண்பர்கள், உறவினர்கள் உறவினர்கள், ஆசிரியர்கள் மாணாக்கர்கள், சக ஊழியர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபடுவாங்க. நீ பெருசா நான் பெருசா, பயங்கரமா இருக்கும். வாக்குவாதம் பண்ண பண்ண கோபம் அதிகமாக வரும், எரிச்சல் அதிகமாக வரும், பகை அதிகமாக வரும். நீங்க ஆதியாகமத்தில் வாசிக்கும் போது ஈசாக்கு விதை விதைத்தான். அதுல ஏசேக்கு சித்தனா ரெண்டையும் தோண்டும் போது வாக்குவாதம் பண்ணி பொறாமை கொண்டு மூடி போட்டார்கள். ஆண்டவர் கிருபையா ரெகபோத்தை உண்டாக்கினார். ஹல்லேலூயா. வாக்குவாதம் பண்ணாதுங்க, தேவ பிள்ளைகளுக்கு அழகல்ல. தாந்து போயிருங்க, கர்த்தர் கிருபை தருவார். இங்கிலாந்தினுடைய தலை சிறந்த பிரதமர் வின்ஸ்டன் சர்ச்சில் திறமையும் பேச்சாற்றலும் கொண்டவர். அவர் பார்லிமெண்ட்ல இருக்கும்போது நான்சி என்கிற எதிர்க்கட்சி தலைவர் இருந்தார். அவளும் பயங்கரமான பேச்சாளர். கொஞ்சம் வாக்குவாதம் பண்ணிட்டா விடவே மாட்டாள். ஒரு நாள் கடினமா கடுமையான கடுமையான வாக்குவாதம். அந்த எம்பி எதிர்க்கட்சி தலைவர் நான்சிக்கும் ஐயா வின்ஸ்டன் சர்ச்சிலுக்கும் பயங்கரமான வாக்குவாதம். பேசி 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 இவளும் விடுற மாதிரி இல்லை, அவரும் விடுற மாதிரி இல்லை, காரசாரமாயிட்டு இருக்கு. கடைசியில் ஒரு வார்த்தை ஆவேசமாய் சொன்னாள், நான் மட்டும் உங்க மனைவியா இருந்தோம்னா விஷம் தந்தே உன்னை கொன்றிருப்பேன் அப்படின்னா. அவரும் சளைத்தவர் இல்லை, திருப்பி சொன்னார், நான் மாத்திரம் உன் கணவரா இருந்தா சந்தோஷமா வாங்கி அதை குடிச்சிருப்பேன் அப்படின்னு சொன்னபோது கரவொலி ரொம்ப நேரம் இருந்தது. கேட்கறதுக்கு நல்லா இருக்கு. ஆனா பாருங்க, எவ்வளவு பெரியவங்க பண்ண வாக்குவாதம் ரெக்கார்ட் ஆயிட்டு பார்த்தீங்களா? வேண்டாம், வாக்குவாதம் வேண்டாம், விட்டு கொடுங்க. ஒரு ஹோட்டலில் அமர்ந்து சாப்பிடும்போது இந்த வார்த்தை என்னை கவர்ந்தது. விட்டு கொடுக்கிறவன் கெட்டு போக மாட்டான், கெட்டு போகிறவன் விட்டு கொடுக்க மாட்டான். வாக்குவாதம் இடம் கொடுக்காதுங்க. தேவனுடைய வார்த்தையை வாசித்து பாருங்கள்.
ஆதியாகமம் பதிமூன்று எட்டு.
ஆமென்.
ஆபிரகாம் லோத்தை நோக்கி, எனக்கும் உனக்கும் என் மேய்ப்பருக்கும் உன் மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் வேண்டாம்,
ஆ எனக்கும் உனக்கும் என் மேய்ப்பருக்கும் உன் மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் வேண்டாம்.
வேண்டாம், நாம் சகோதரர்.
நாம் சகோதரன். நீ தெக்க போனா நான் வடக்க போறேன், வடக்க போறேன் தெக்க போறேன், நம்மளாம் சகோதரர்கள். We all brothers. ஆசீர்வாதம் எல்லாம் ஆபிரகாமுக்குரியது. ஆனால் நமக்கு எதுக்குப்பா வாக்குவாதம்? நம்ம மேய்ப்பர்களுக்குள்ள ஏன் வாக்குவாதம்? நம் சகோதரர் அல்லவா? இந்த சகோதர சிநேகத்தோடு வாழுங்கள். வாக்குவாதத்துக்கு இடம் கொடுத்துறாதுங்க. இயேசு கிறிஸ்து அடிக்கப்படுகிற ஆட்டை போல போனார். வாக்குவாதத்துல இயேசு ஈடுபடவே இல்லை. இயேசப்பாவை போல வாழுங்கள். சமாதானத்தை, பொறுமையை, சந்தோஷத்தை காத்துக்கொள்ளுங்கள். நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்க. நீங்க சும்மா இருங்க, கர்த்தர் உங்களுக்கு யுத்தம் பண்ணுவார். ஹல்லேலூயா. இன்னைக்கு யார்ட்டையாவது பேச நினைச்சிருக்கீங்களோ, வாக்குவாதம் பண்ணாதுங்க. தீர்க்க தரிசனமா கர்த்தர் உங்ககிட்ட தான் பேசுறார். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கட்டும். ஜெபம் பண்ணுவோமா? தகப்பனே, எங்க வாழ்க்கையில அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ இதுவரைக்கும் வாக்குவாதம் பண்ணி உறவுகளை இழந்திருந்தால் எங்களை மன்னியும். சகோதர சிநேகத்தை கடைசி வரைக்கும் தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் பிதாவே, ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டோட கிருபை உங்களை தாங்கட்டும். God bless you. Have a nice day.